திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, சமயக்குறவர் சந்தானக்குறவர் திருவடிகள் போற்றி, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடி போற்றி, ஏழாம் திருமுறை போற்றி, விநாயகப் பெருமான் திருவடிகளை போற்றி, அம்மையப்பர் திருவடிகளை வணங்கி எல்லா தெய்வங்களையும் வணங்கி தேவார வகுப்பை தொடங்குவோம். திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து வகுப்பை தொடங்குவோம். 88வது பதிகம் திருவீழிமிழலை. அதில் 7வது மந்திரம் பார்க்கணுமா?
ஆமாங்க ஐயா.
சரி சரி, நான் தப்பாக எடுத்து வச்சிருக்கேனா? 80 திருவீழிமிழலை பதிகம் தானே?
ஆமாங்க ஐயா.
மரங்கள் சூழ்ந்த பூஞ்சோலைகள் 7வது மந்திரத்திலேயே பேரின்ப நிலை வச்சு சொல்கிறார். மரங்கள் நெருங்கிய பூஞ்சோலைகள் தன்னிடம் வருவோருக்கு தேனை நல்குகிறது. இந்த மந்திரம் இப்போ தான் புதுசாக படிக்கிறோமா?
ஆமாங்க ஐயா.
நல்குகிறது.
சரிங்கய்யா, சரிங்க சார். அவரு உங்ககிட்ட சொல்றாருங்க.
ஆ சரி சாமி, சரி, ஓகே, சரி.
அவருக்கு மட்டும் இல்லை.
அந்தணர் பலரும் நாள்தோறும் நிலையாக, அந்தணர்கள் பலரும் நாள்தோறும் நிலையாக அன்பினால் உம்மை வழிபடும் இடத்தை அறிந்து வீழி மரத்தின் நிழலில் இருக்கின்றேன்.
அறிந்து
பொருள் வந்து இப்போ 6வது மந்திரத்துக்கு தான் நான் சொல்கிறேன். 6 கேட்குறீங்களா 7 கேட்குறீங்களா?
7 பார்க்கணும் ஐயா.
சரி, அப்போ இந்த பொருளை சொல்லி முடிச்சிடுறேன்.
அறிந்து வீழிமிழலை
மரத்தின் அடியில் இருக்கின்றீர். சண்டேச நாயனாருக்கும் கண்ணப்பருக்கும் அருளியது போல எனக்கு அருளுங்கள்னு கேட்குறார், அப்படிதானே? மந்திரம் 6ல். 7க்கு பொருள் எழுதுங்க. நெருங்கிய மாடங்கள் தோறும் செல்வம் நிறைந்த திருவீழிமிழலையில் சினமில்லாத அந்தணர்கள் காலை, நண்பகல், அந்தி, அந்தினா மாலை, முக்காலங்களிலும் இடுகின்ற செய்கின்ற, இடுகின்ற, செய்கின்ற மலர் அலங்காரத்தை அணிந்து கொண்டு வீழிமரத்தின் நிழலை இடமாக கொண்டவரே, நீர் உம்மை வணங்கிய அர்ஜுனன், பகீரதன், பல அடியவர்கள், சித்தர் முதலியோருக்கு முற்காலத்தில் அருள் பண்ணினீர். அதுபோல அடியேனுக்கும் அருள் செய்யீர் என வேண்டுகிறார். வான் என்ற சொல்லுக்கு உயர்வு என்று பொருள். மாலை நேரத்தை தனியாக சொன்னது ஒப்பனைக்கு சிறந்த காலம். அதுதான் இறைவனை அலங்காரம் செய்கிறதுக்கு சிறந்த காலம்ங்கிறார். ஒப்பனைக்கு சிறந்த காலம், இறைவனை அலங்காரம் செய்கிறதுக்கு அதுதான் சிறந்த காலம்ங்கிறார். பணிந்த பார்த்தன், பகீரதன், பல பத்தர். அந்த பல பத்தர் தான் அடியார்கள்னு எழுதியிருக்கிறோம். 4 வகையாக பிரிக்கிறார். பார்த்தன், பகீரதன், பல பத்தர், சித்தர்களுக்கு பண்டு நல்கினீர். திணிந்த மாடந்தொறும், திணிந்த மாடந்தொறும் செல்வம் மல்கு, மல்குன நிறைந்த திருமிழலை தணிந்த அந்தணர், தணிந்தன்னா கோபத்தை விட்ட சந்தி நாடோறும் அந்தி வானிடு பூச்சிறப்பவை, சந்தி நாள்தோறும் அந்தி வானிடு பூச்சிறப்பு அவை, மலர்களின் சிறப்புங்கிறத பூச்சிறப்பு அவைங்கிறார். அணிந்து வெளிகொண்டீர் அடியேற்கும் அருளிதிரே. ஒவ்வொரு பட்டியலாக பார்க்கலாம். நான்கு வகை, நான்கு பட்டியல். 1 பார்த்தன், 2 பகிரதன், 3 பத்தர்கள், 4 சித்தர்கள்.
பார்த்தன் என்பது பார்த்தன், பகிரதன் இவர்கள் தவத்தில் முதன்மை பெற்றவர்கள். ஞானிகள் கிடையாது, மறந்துடக்கூடாது. யார் கிடையாது?
ஞானிகள்.
ஞானிகள் கிடையாது. அர்ஜுனனோ பகிரதனோ ஞானி கிடையாது. தவத்தில் வல்லவர்கள், தவம் செய்து பலன் பெற்றவர்கள். ஞானி ஞானத்தினால் என்ன பெறமாட்டான்?
பலன்.
வீடும் வேண்டாங்கிறாரு, பிறகு என்ன யோசிக்கிறீங்க?
வீடும் வேண்டாம்
ஞானி வந்து தவத்தின் மூலமாக எதையும் என்ன செய்ய மாட்டான், பெறமாட்டான்.
எதையும் விருப்பப்படுது.
வீடுமே வேண்டான்னு சொல்கிறவன் தான் ஞானி. சித்தர்கள் என்பவர்கள் இரண்டு வகையாக பார்க்கப்படுவார்கள். இந்த சித்தர்களை இதை நம்ம இந்த ரெண்டு வகை சித்தர்களையும் இதிலே பார்க்கணும். அதாவது யோகத்திலே நின்று விடுகின்ற சித்தர்கள்,
ஞானம்.
ஞானத்தில் சென்று வெல்லுகின்ற சித்தர்கள். அந்த ரெண்டு வகையான சித்தர்களையும் சொல்கிறதா எடுத்துக்கிடணும். இப்போ நமக்கே திருமுறையில் சில, இப்போ திருமூலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா யோகத்தை வென்று எதுக்கு வந்தவர்?
ஞானம்.
ஞானத்துக்கு வரலன்னா நூல் எப்படி எழுத முடியும்? அவ்வளோ பெரிய ஞான நூலை எப்படி எழுத முடியும்? திருமுறைக்குள்ளே எப்படி வர முடியும்? திருமுறைக்கு வர முடியும், எப்படி வர முடியும்?
யோகத்தில் ஞானத்தில், யோகத்தில் ஞானத்தில்.
அதாவது ஞானத்தில் யோகம், ஞானத்தில் யோக நிலை, ஞானத்திலேருந்து வெளியே வரணும்.
ஞானம்.
எந்த நிலையில் இருந்தவர்கள்?
யோகத்தில்.
ஞானத்தில் யோக நிலைன்னு சொல்லணும். ஞானத்தில் இருந்து கொண்டு யோகம் பண்ணுறவங்க வேற, யோகத்தில் இருந்துக்கிட்டு ஞானத்துக்கு போகிறவங்க வேற. புரியுதா? அதில் சிறந்த சித்தர் யாருன்னா எதையும் அடைஞ்சிருக்கணும், ஞானத்தை
ஞானம்.
ஞானத்தை
அடைஞ்சிருக்கணும்.
ஞானத்தில் யோகമാണ്.
ஞானத்தில் யோகம், அதுதான் சரியான வார்த்தை. யோகத்தில் ஞானம் சொல்லக்கூடாது. யோகத்தில் ஞானம்னா அவர் ஞானத்துக்குன்னு என்ன செய்யலன்னு அர்த்தம், போகலைன்னு அர்த்தம்.
முன்னே
யோகத்தில் ஞானங்கிறது அந்த யோகத்துக்குள்ளே ஒரு அனுபவத்தை பெறுறது ஞானம். பண்ட இவர் உரையில் இருக்குது, சிவஞான முனிவர் உரையில் யோகத்தில் ஞானத்துக்கு என்ன விளக்கம்னா, யோகத்தில் ஒரு அனுபவம் கிடைக்கும், அதுக்கு பேர் ஞானம். அந்த ஞானம் உள்ள யோகி வேறு. இந்த யோகியை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கிடணும். என்னது? ஒன்று யோகத்திலே நின்று கொண்டவர்கள், இன்னொன்று
யோக.
ஞானம்.
ஞானத்தில் நின்று கொண்டு யோகம் செய்பவர்கள். பக்தர்கள் என்பவர்கள் தான் ஞானிகள். இதில் பக்தர்கள் வந்து முற்றிலும் ஞானிகள்.
எப்படிங்க ஐயா பக்தர்கள் ஞானிகள்னா எப்படி?
ஆமாம், பக்தர்கள்ங்கிறவங்கள வந்து நம்ம ஞானிகளாக வச்சு பார்க்கணும். அதாவது முத்தி நெறி அறியாத முற்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம்
மூர்க்கம்.
சித்தம்
சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி அணையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு பக்தி நெறியை பெற்றவர்கள் பக்தர்கள்.
பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும்.
ஆமாம், பக்தி நெறியை பெற்றவர்கள். இந்த இடத்துல பக்திங்கிறதுக்கு ஞானத்தினால் வருகின்ற அன்பு. பக்திங்கிறது வடமொழி சொல், அதுக்கு தமிழில் அன்புன்னு அர்த்தம். ஞானம் ஈசன்பால் அன்பேன்னு நமக்கு ஒரு கணிதம் இருக்குது, சேக்கிழார் போட்ட கணிதம். ஞானம் ஈசன்பால் அன்பே. ஞானத்திலிருந்து தான் அன்பு வருது, அன்பிலிருந்து தான் எது வருது? ஞானம் வருகிறது.
அதனால அன்பே சிவம்.
இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இல்லை. 12ஆம் நூற்பால் பித்துப்பத்தர், 12ஆம் நூற்பாலுக்கு பித்தருக்கு பித்தன் அப்படின்னு ஒரு திருமுறை சொல்லுது. நேற்று படிச்சுட்டு இருந்தேன் தேவாரத்தில். சிவபெருமான் பித்தருக்கு பித்தனா, யாருக்கெல்லாம் பக்தி வருதோ அவங்ககிட்டலாம் அவனும் யாராக நடந்துக்கிடுவானா?
பித்தரா இருப்பார்.
பித்தருக்கு பித்தன் அப்படின்னு ஒரு தேவார வரி வருது. பித்தருக்கு பித்தன், பித்துப்பத்தர் இனத்தராய், சிவஞான போதம் 12ஆம் நூற்பாவில் வெண்பாவில் இருக்கு. பண்டு நல்கினீர், முன்பு நீங்கள் என்ன கொடுத்தீர்கள்ங்கிறார். அதில் பார்த்தனுக்கு என்ன கொடுத்தாருங்கிறத நம்மளே சொல்லிக்கிடணும், பகிரதனுக்கு என்ன கொடுத்தாருங்கிறத நம்மளே சொல்லிக்கிடணும், சித்தர்களுக்கு என்ன கொடுத்தாருங்கிறத நம்மளே சொல்லணும், பக்தர்களுக்கு என்ன கொடுத்தாருங்கிறத நம்மளே சொல்லணும்.
பாசுபதம் கங்கை
சரியா? அது நம்மளே சொல்லிக்கொள்ளணும். அவர் சொல்லலை, நல்கினீர்னு முடிச்சிட்டார்.
பத்தர்
நீங்கள் வந்து அந்த பகிரதனோடும் பார்த்தனோடும் சித்தர்களோடும் ஒப்பிட்டதுனால தான் அங்கே வர்ற பக்தர்களை நீங்கள் எந்த பக்தராக எடுக்கக்கூடாது, நம்மளை மாதிரி பக்தர்களை எடுக்கக்கூடாது, பிரதோஷ பக்தர்களை எடுக்கக்கூடாது. பெரிய பட்டியலுக்குள்ளே இருக்குது அது. புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? யாருக்குள்ளே வருது பக்தருங்கிற வார்த்தை?
ம். பார்த்தேன்.
சித்தர்களுக்கு முன்னால் வருது. யாருக்கு முன்னால் வருது?
சித்தர்கள்.
ஆமாம். அதில் வந்து நீங்கள் பிரதோஷ பக்தர்களை கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நல்கினீர்னு வேற சொல்லியிருக்கிறார், இறைவன் கொடுத்தது வேற சொல்கிறார். மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் செய்த பகிரதன் வருகிறான், திருமால் கூடவே இருந்த அர்ஜுனன் வருகிறான்.
ம்.
அதுக்குற யார் வர்றா?
பக்தர்கள்.
யோகத்தில் மிகப்பெரிய வெற்றி கண்ட சித்தர்கள். யோகத்தில் அவங்க பெற்ற வெற்றிகளெல்லாம் நம்ம ஒரு காலத்திலும் அடைய முடியாது. அந்த சித்தர்கள் வருகிறார்கள். அவங்க கூட யார் வர்றா?
பக்தர்கள்.
பக்தர்கள் வர்றார். திருவாசகத்தில் ஒரு பாட்டு இருக்குல்ல, பக்தர்கள் சூழப்போயது.
சூழ போகி.
அந்த திருவாசகத்தை எடுத்து படிங்க, அதை இதில் எழுதிக்கிடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த மந்திரம் புரியும்.
இது
அந்த மந்திரத்தை எடுத்து இதில் சேர்த்திங்கன்னா தான் புரியும்.
திருப்படையெழுச்சி இல்லைங்க.
திருப்படையாட்சிலையா இருக்குது
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க.
அந்த மந்திரத்தை படிங்க. 3 மந்திரமும்.
தொண்டர்கள் தூசி செல்லீர், பக்தர்கள் சூழப் போகீர்.
பக்தர்கள் சூழப்போகிற்.
ஒன்திரள் யோகிகளே
அங்கே யோகிகளை வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி தான் அங்கே யோகியாக பகீரதன் அர்ஜுனன் வர்றாங்க. என்ன அதை படிக்கிறதுக்கு என்ன வந்தது?
பேரணி உந்தீர்கள். தின்திரள் சித்தர்களே கடைக்குழை செல்லீர்கள்.
சித்தர்கள் கடைசியில் போங்க.
அண்டர்நாடு அல்லல் படை வாராங்க.
அண்டர்நாடு ஆள்றவங்க லிஸ்ட்டு ஒன்று போட்டிருக்கிறாரு. அந்த லிஸ்ட்டில் பக்தர்கள் வர்றாங்க. நம்ம சொல்கிற நான் சிவனை கும்பிடுவேன்னு சொல்கிறவனெல்லாம் அந்த இடத்துல கிடையாது. இங்கு சொல்லப்பட்டது யார் தான்?
ஞானிகள்.
யோகிகளோடும் சித்தர்களோடும் வைத்து பேசுவதற்குரிய பக்தர்கள் யாராக இருக்கணும்?
அவங்களும் ஒரு
ஞானியாக இருக்கணும். எழுதுங்க. அடுத்த கான்செப்டுக்கு வாங்க. திணிந்த மாடம் என்பதற்கு திணிந்த மாடம் நெருங்கியன்னு அர்த்தம். நெருங்கிய மாடம். திணிந்த மாடந்தோறும் செல்வம் மல்கு திருமிழலை. திணிந்த நெருங்கிய மாடங்களில் செல்வம் நிறைந்திருக்கிறது என்பது அறவாழ்க்கையில் இருக்கிற நிறைவை குறிக்கிறது. அறவாழ்க்கையில் இருக்கிற நிறைவு தான் சமய வாழ்க்கையில் நம்மளை செலுத்தும். அதனால் இதை சாமி வாங்க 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 வாங்க. அறவாழ்க்கையில் இருக்கிற நிறைவு தான் நம்மளை எதில் செலுத்தும்?
சமய வாழ்வு.
சமய வாழ்க்கையில் செலுத்தும். அற வாழ்க்கையில் ஒருத்தருக்கு வந்து திருப்தி கிடைக்கல, நிறைவு கிடைக்கலன்னா அவர் சமய வாழ்க்கைக்கான இதை வந்து குறைக்க ஆரம்பிப்பார். வாங்க, இதை ஆஃப் பண்ணிடுவோம். சாமி வாங்க. தமிழாசிரியர் நாங்கள்லாம் சேர்ந்து வேலை பார்த்தோம்.
ஆமாங்க ஐயா. வர ஞாயிற்றுக்கிழமை ராமையர் கல்யாண வீட்டில் 7 நாள் பாசம்.
ஞாயிற்றுக்கிழமை ஆ 7 நாள் பாகம்.
7 நாள் பாசம் அவசியம் 6:30 to 8:30.
ஆ சரி சரி. ஆ On பண்ணியாச்சு. அற வாழ்க்கை நிறைவு தான் சமய வாழ்க்கையினுடைய பயணத்துக்கு வழிவகுக்கும். அற வாழ்க்கையில் திருப்தியாக இருக்கிறாங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா சமய வாழ்க்கையில் ஈடுபடுறாங்கன்னு புரிஞ்சுக்கிடணும். அதை பதிவு செஞ்சுருக்காங்க. தனிந்த அந்தணர் என்று அந்தணர்களை சொல்கிறாரு. கோபத்தை விட்ட அந்தணர்கள்ங்கிறார். கோபத்தை விட்ட அந்தணர்கள்ங்கிறத நாம் எப்படி புரிஞ்சுக்கிடணும்னா பக்குவம் பெற்றவர்கள், அவ்வளோதான். பக்குவம் பெற்றவர்கள், யோகத்துக்கும் ஞானத்திற்கும் தகுதியுடையவர்கள். இன்னும் சொல்லப்போனால் சரியகிரியையினுடைய பலனை அடைந்தவர்கள்னு அர்த்தம். சரியகிரியை பலன் கொடுத்துச்சுன்னா கோபம் போயிடும்.
சில அந்தணர்கள் கிரியையில் இருப்பாங்க. இயல்பு அவருக்கு என்ன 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 போகலை இன்னும்
தன்முனைப்பு
இந்த நூல்களுக்குள்ளே வந்தும் அவர் தன்னை என்ன செய்து கொள்ளலை, பக்குவப்படுத்திக் கொள்ள.
பக்குவப்பட்டு
தனிந்த அந்தணர் என்பதற்கு இதுதான் பொருள். அவர் இந்த சரியகிரியையினுடைய பலனை அடைந்தவர், யோகத்திற்கும் ஞானத்துக்கும் தகுதி உடையவர். கோபம் ஒருத்தன்ட்ட போயிட்டுனாலே அவன் நிறைய பக்குவப்பட்டுட்டான்னு அர்த்தம். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப்புனையை சுடும், வள்ளுவர் சொல்றார். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். என்ன பொருள்னா, கோபம் வந்து தன்னை மட்டும் அழிக்காது, அவங்க கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து அழிச்சிடும்.
புதிய
சேர்த்து
பொதுவாக
யாரோ ஒருத்தன் கொலை செய்கிறான், குடும்பத்தையே தூக்கிட்டு போயிடுறது இல்லை போலீஸு.
அதான்.
சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி, சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறவங்களையும் அழிச்சு விடுமா. இனமென்னும் ஏமப்புனையை சுடுங்கிறார் வள்ளுவர். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்.
ஆறுவது சினம். ஔவையார் ஆறுவது சினம்.
60 சினம்.
அப்புறம் இந்த
ரெண்டாவது வந்து இன்னொரு வள்ளுவர் ஒரு அரிய செய்தியும் சொல்லியிருக்கிறார். என்ன செய்தின்னா, புணரின் வெகுளாமை நன்றுன்னு அந்த அதிகாரத்தை முடிப்பார். புணரின் வெகுளாமை நன்று. எங்களுக்கு டீச்சராக இருந்ததுனால ஒரு 500 திருக்குறள் கம்பல்சரி படிச்சு ஆகணும். 500 திருக்குறள் ரிப்பீட்டடாக தெரியும்.
வெகுளாமை
புணரின் வெகுளாமை நன்றுன்னு தன்னுடைய 10வது குறளை முடிப்பார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, முடிஞ்சா கோவப்படாதுன்னு அர்த்தம். முடிஞ்சா கோவப்படாதுன்னு அர்த்தம். இப்போ வள்ளுவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம்னு சொல்ல வர்றாரு. அதனால தான் என்ன சொல்றாரு, முடிஞ்சா கோவப்படாதுங்கிறார். கோபத்தை என்ன செய்வது கஷ்டம்.
பண்றது
கோபம் வந்து நம்ம கண்ட்ரோலை மீறி வரக்கூடியது. கோபம் திட்டமிட்டு வர்றது கிடையாது. எப்படி வரும்?
திடீர்னு
திடீர்னு வரும். அதனால தான் என்ன சொல்றாரு, புணரின் வெகுளாமின் என்று, முடிஞ்சா கோவப்படாதங்கிறார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கோவப்படாத கோவப்படாதுன்னு நான் உனக்கு 9 திருக்குறள் சொல்லிட்டேன், அதுக்காக நீ கோவப்படாமல் இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது, முயற்சி பண்ணுங்கிறார். என்ன படாமல் இருக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு ஏன்னா அவரே கோவப்படுறாரு ஒரு திருக்குறளில்.
கோபப்படாம.
அந்த கொலையில் கொடியாரை வெந்தொருத்தல் பைங்கூழ் களைகட்டல் அதனோடு நேர் அப்படின்னு ஒரு திருக்குறள்.
சரி.
என்ன பொருள்னா, அதாவது நாட்டுக்கு கேடு செய்கிறவங்களை கொலை பண்ணிருங்க, அது வந்து பயிருக்கு களை எடுக்கிற மாதிரி அப்படிங்கிறார்.
கலை
எதுக்கு சம்மதிக்கிறாரு?
கொலை
கொலை செய்.
அவரே சொல்றாரு, என்ன செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்மையும் செய்து விடல்ங்கிறார்.
நன்மையும் செய்து விடல் நன்று.
இதெல்லாம் பார்த்தா அதனால தான் வள்ளுவர் அந்த மாதிரி ஒரு திருக்குறளை படைக்கிறார்.
அதே மாதிரி இன்னொன்று,
இந்த கோபத்தை விடுதல்ங்கிறது அவ்வளவு சாதாரண வேலை கிடையாது.
ஆசையராய் பாசம் விடாய் ஆனசிவம் பூஜை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்தை நீ நினையாய் சீசி சினமே தவிராய்
ஆமாம். ம் ம்
அந்த மாதிரி வரும்.
ஆ இப்போ கோபத்தை விடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்கிறத அந்தணர்கள் கோபத்தை விட்டுருக்காங்கிறது மிகப்பெரிய விஷயம்.
சாத்தியம்
புரியுதா? அதைத்தான் இதில் பதிவு செய்கிறார்.
அதைத்தான் இதில் பதிவு செய்கிறார். அந்தணர் 3 வேளை வழிபாடு செய்யக்கூடிய அந்தணர்கள்னார். போன வகுப்பில் தான் நம்ம பார்த்தோம், இந்த வாரத்தில் பார்த்துருக்குறோம், ரெக்கார்டு போட்டிருக்கிறோம். காலை, நண்பகல், அந்தி,
ஐயா, இங்கே இது
இந்த 3 வேளை வழிபாடு அந்தணர்களுக்கு.
அந்தி சந்தின்னு சொல்லி இங்கே ஒரு பாடம் நடத்தி இல்லை, முன்னையும் ஒரு தடவை இந்த அந்தியில் நமச்சிவாயவே வருது இல்லைங்க.
அது இப்போ தான் நடத்தணும். பல தடவை நடத்திருக்கோம். அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே.
அஞ்செழுத்துங்க அந்த இதுக்கு ஒரு தடவை
அதாவது காலையில், நண்பகலில், மாலை 3 நேரங்களில் வழிபட வேண்டியவர்கள் அந்தணர்கள்ங்கிறத சொல்கிறார். இந்த வழிபாடு வந்து கிரியையில் தான் சேரும். எதில் தான் சேரும்? கிரியையில் தான் சேரும். கிரியை சேரும், கிரியையினால் யோகத்தில் வேணா சேரலாம். எதில் சேராது?
ஞானத்துல
ஞானத்தில் சேராது. நாடொரு மந்தி வானிடு பூச்சிறப்பவை. மாலை நேரத்தில் மலர்களிட்டு அலங்காரம் பண்ணுறாங்களாம். அலங்காரத்துக்கு ஏற்ற நேரம் மாலைங்கிறார். காலையை விட மாலை தான் அலங்காரத்துக்கு ஏற்ற நல்ல நேரம். ஒரு குழந்தைகள் கலை நிகழ்ச்சின்னு வச்சுடுங்களேன், அந்த குழந்தைகளுக்கு காஸ்டியூம் எல்லாம் போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணி நிகழ்ச்சி நடத்தினா நீங்கள் பகலில் நடத்துறது எடுபடாது. நைட்டில் ஒரு ஆடிட்டோரியத்தில் நடத்துங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். நைட் நிகழ்ச்சி தான் எடுபடும். அந்த காஸ்டியூம் இதெல்லாம் எடுபடுறது எப்போ தான்?
நைட்டு
நைட்டில் தான் எடுபடும். அரங்கேற்றங்கள்லாம் எப்போ வைக்கிறாங்க? நைட்டில் தானே வைக்கிறாங்க.
மாலை நேரம்.
காரணம் அதுதான், நைட்டில் தான் வைக்கிறாங்க.
மாலை நேரம்.
நீங்கள் மெட்ராஸில் எங்கள் தங்கச்சி பொண்ணுக்கு நாங்கள் பரதநாட்டியம் அரங்கேற்றம் வச்சோம் சென்னையில், மயிலாப்பூரில். மயிலாப்பூர் சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் கலையரங்கு வாடகைக்கு பிடிச்சி வச்சோம். அரங்கேற்றத்துக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு மட்டும் 3 லட்ச ரூபா. அரங்கேற்றத்துக்கு முன் ட்ரைனிங்க்கு மட்டும் எத்தனை லட்ச ரூபா?
3.
3 லட்ச ரூபா. மாஸ்டருக்கு சம்பளம் 3 லட்ச ரூபா. அந்த அரங்கத்தில் வச்சு வச்சோம். அங்கெல்லாம் எப்படின்னா அந்த அரங்குக்கு அந்த பெண் வந்தவுடனேயே எல்லா லைட்டையும் அணைச்சிடுறாங்க. அரங்கத்தில் டான்ஸ் ஆடுறவங்க ஒரு பாதி இருட்டில் தான் ஆடுறாங்க, வெளியிருந்து கொஞ்சம் வெளிச்சம் காட்டுறாங்க. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடுதல்னா அதுதான் நேச்சுராக இருக்குது. அப்படியே இதை விட அது 10 மடங்கு அழகாக இருக்குது. அப்போ வந்து அந்த தூத்துக்குடியில் ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு பெண் பேரில் ஒரு மினிஸ்டர் வருவார், பெண்ணு பேர் மாதிரி இருக்கும், ஆனால் மினிஸ்டர். அவருடைய தலைமையில் நடந்தது. நான்
இங்கே நம்ம கமலா டீச்சர் பேத்திக்கு பாரு,
ஆமாம், அங்கே நைட்டில் தானே நடந்தது. புரியுதா உங்களுக்கு? அலங்காரம் நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் அலங்காரம் அலங்காரமாக இருக்கிறது எப்போ தான்?
மாலை.
மாலையில் தான்.
அது நவராத்திரியில் அம்பாளுக்கு எல்லாமே
அம்பாள் அலங்காரம் ஃபுல்லாக இரவு தானே பண்ணுறோம். நீங்கள் அதை பகலில் பண்ணுங்க, எடுபடாது, எடுபடாது. அதைத்தான் இதில் சுந்தரர் தனியாக எடுத்து சொல்லியிருக்கிறார். அணிந்து வீடி கொண்டீர் அடியேற்கும் அருளுதி, எனக்கும் அருள் செய்யுங்க என்று வேண்டுகிறார். இந்த பதிகம் கொஞ்சம் பெரிய மந்திரங்களை உடைய பதிகம். எண்சீர் விருத்தம்னு சொல்லுவாங்க தமிழில், எண்சீர் விருத்த பதிகம். அதனால் நம்ம ஒரு மந்திரம் வந்து 2 மந்திரத்துக்கு சமம். இன்னும் ஒரு மந்திரத்தோடு நிறைவு செய்கிறோம். திருவாசகம் பார்க்கலாம்.